அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஐலா மீன் எடுத்திருக்கேன். இதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு காட்டுறேன். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மீன் ரெடி. இப்போ நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். மீன் குழம்பு அரைக்க தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, சீரகப்பொடி, மிளகு, பெரிய சீரகம். தாளிக்க தேவையான பொருட்கள்: கடுகு, வெந்தயம், வெள்ளைப்பூடு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். மீன் மஞ்சப்பொடி போட்டு மண்டை கொஞ்சோண்டு உடல் பகுதி போட்டு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம், தக்காளி, அதோட பெரிய சீரகம், சின்ன சீரகம், மிளகு, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு மசாலா ரெடி. இப்போ மீன் குழம்பு செஞ்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை அதுவும் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறந்துட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அதோட பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். பாதி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குழம்பு கொதித்து அதோட மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை புளித்தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீனை நம்ம கழுவி வச்சுருக்கதை போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்து வரட்டும் மீன். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மீன் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மேலே எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீன் குழம்பு ரெடி. இதில் தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டிய தேவையில்லை. தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செய்கிறது நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு ரெடி.